புறப்படு.
நாட்டுப்புறம் கெட்டு போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்கப்பட்ட நந்தா போக போறேன்டா.
ஆ ஆ
நாட்டுப்புறம் கெட்டு போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்கப்பட்ட நந்தா போக போறேன்டா. ஏறு ஓட்டி பிழைக்காம ஊரு கெட்டு போச்சு, லாரி ஓட்டி பணம் பார்த்து சந்தோஷம் ஆசை. ஏறு ஓட்டி பிழைக்காம ஊரு கெட்டு போச்சு, லாரி ஓட்டி பணம் பார்த்து சந்தோஷமா ஆச்சு. கல்யாணம் என்றாலே டூ வீலர் கேட்கிறான், போதையில போனாலே பேண்டேஜ் போடுறான். நாட்டு சரக்கு சும்மா கிக்கு ஏறுது, பிராந்தி விஸ்கில பணம் வேஸ்டா போ.
நாட்டுப்புற கட்டு போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்க பட்டணம் தான் போக போறேன்டா. ஆ.
அந்த மாட்டையும் கட்ட மாட்டேன், போன மாட்டையும் தேட மாட்டேன்.
வணக்கம். என்ன ஆள் புதுசாக்குது?
தெரியலையா? அமரபுரி நாட்டுல இருந்து வரேன்.
அமரபுரி நாடா?
ஆமா, நீ யாரு?
நான் மரகத நாட்டிலேருந்து வரேங்க.
மன்னா மன்னா மன்னா
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். ஏன் ஆள் விடுறான்?
மன்னா மன்னா.
மரகதபுரி நாட்டு காவலங்க நான்.
ஆ ஓடி போ. மன்னனு காவல்கார கம்யூனிட்டி ஓடி போடா. நான் யார் தெரியுமா?
நீங்க
I am a watchman.
நீ வாட்ச்மேன்லேயே என்ன சொல்ல வாட்ச்மேனு. நான் வந்துன்னு போய்க்கின்னு காவல்காரன். ரெண்டு பேரும் அப்போ ஒரே துறையில தான் வேலை செய்கிறோம்.
இப்பதான் ஆளை பார்க்கல, சொக்கா சோக்காக்குது.
இதெல்லாம் வெளிநாட்டு சாப்பிட்டுங்கடா.
வெளிநாடுல எங்க எடுத்த?
துபாகர், துபாய், துபாயில் இது ஏ ஏசி மாடல்.
துபாகரா? என்ன மாடல? ஏய்சா
வெளிநாட்டில் பார்த்து காற்று போகிற மாதிரி
ஏசி மாடல். டேய் சொக்கா சோக்காக்குது.
இப்போ
எங்க நாட்டுல இது மாதிரி சொக்காலாம் கிடைக்கல.
இங்கெல்லாம் கிடைக்காதுடா, வெளிநாட்டுலாம்.
டேய் எனக்கு குர்றாடி.
நீ ஆள் கொஞ்சம் மூட்டா இருக்க, நான் போன இடத்தான் தரேன்.
பரவாயில்ல, நான் டக்கு பூச்சி போட்டுக்கிறேன்.
ஏய், நான் கண்டிப்பாக போன இடத்தான்டா.
எப்ப போவேன்?
நாற்பத்தி எட்டாம் தேதி போகிறேன்.
நாற்பத்தி எட்டாம் தேதி. முப்பது முப்பத்தி ஒண்ணு தான். நாற்பத்தி எட்டுன்னு தேதி இருக்குதா?
ஏய், நீ படிச்சுக்கிறியா இல்லையா? நாற்பத்தி எட்டு தேதி இல்லையா?
படிக்கல இல்லை.
இது என்ன மாதம்? ஆவணி முப்பது போனால் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி போகிறேன். இல்லை ஒரு முப்பது அல்லது ஒரு பதினெட்டு நாற்பத்தி எட்டு.
நான் மூலடா டே. நீ எப்போ போறது எப்போ வாங்கி
நான் அடிக்கடி போனவன் போய் எடுத்துக்கடா, போட்டுக்கடா.
இதுவாடா சொக்கா, இதுவாடா டுபாகர் ட்ரெஸ்ஸு.
ஏய், பஸ் போட்டுருந்தா அர்ஜென்ட்ல கோடியில் கட்ட சொக்காயங்க நேற்று போட்டான்ட்ட. ஆமா, என்ன வேலையா மந்தூரம்?
என் நாட்டு இளவரசருக்கு பெண்ணு தேடி கொடுத்து வரேன்.
ஆ அப்படியா?
ம்
நானும் மாப்பிள்ளை தேடின்னு தான்ப்பா போறேன். எங்க எங்க குழந்தைக்கு.
ஐயா ஒரே வேலையாத்தான் ரெண்டு பேரும் வந்துக்கிறோம். சரி, இந்த பேரு மாப்பிள்ளை போட்டா
குழந்தை உருப்படத்தை பார்த்துக்கிறியா? பையன் குடி சொல்லி எடுத்ததா ஜட்ஜோட நிற்கிறான்.
பூமஸ் ஜட்டி விளம்பரத்துக்கு போனார்.
இந்த பாருங்க, குழந்தை எத்தனை கலர் ரேக சேலை கட்டி பாப்பா போட்டா எடுத்துக்குது பாருங்க.
கோயந்த நல்லா தாண்டா இருக்குதா?
அதெல்லாம் கூழ் செட்டில் நாய் வாய் வைக்கிற மாதிரி.
கோயந்த பேரு
மாலா மாலா மாலா.
என்னது? மாலாவா இது? பையன் பேரு முரளி.
ஆ அடா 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 அடா, ரெண்டு உருவமும் கரெக்டாக இருக்குதா? கண்டிப்பா ஜோடி பொறுத்த அருமையாகுது. சுகுணா மோட்டர், சுப்பையா பம்பு.
சரி
ஏய், சுகுணா மோட்டர் சுப்பையா பம்பு போட்டோம்னா தண்ணி ஃப்ரெஷ்ஷாக தூக்குண்டா. சரி சரி, சந்திப்பு சத்திரத்தில் தான்.
சரி,
நீ குழந்தை உருப்படத்தை எடுத்துமா, நான் மாப்பிள்ளை எடுத்து பார்த்து எடுத்துறேன். ஏய், இன்னும் நேற்று சூடு வரக்க பிறகு கல்யாணத்தில் சத்திரத்தில் பார்த்துக்கலாம். முடியும் முடியும்.
என்ன இது? ஏய், சுசுறுமே கிடையாதா? பெண்ணு பார்க்க தானே போன போன வந்த பார்த்து என்ன தகவல் சொன்னியா?
நான் எங்க போறப்பா? நான் இங்கே தான் நின்று கிடக்குறேன்.
இங்கே தான் நின்னுங்கிறியா?
நீங்க தான் உள்ள போறதும் வெளியே வரதும், உள்ள போறதும் வெளியே போறதும். படுகாலத்தை பாரு உள்ள.
சபரிமலை படிக்கட்டு மேல ஏறி ஏறி இறங்க மாட்டான் படியில. ஆமா, பொண்ணு பார்த்துட்டியா?
நானே வருத்தப்படு
ஆயிரத்தி ஐம்பது கிளப்பாத இது கதை போகணும்.
பார், எத்தனை டிசைன்ல இருக்கிற பாரு பொண்ணு.
டாய் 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 டாய், பார்த்துறியாடா?
தொழில் அதிபர் வச்சிருந்தாராம்.
டாய் அட்டு பார்த்துறியா? இப்படிப்பட்ட அழகான பேரழகியை என் மகனுக்கு திருமணம் முடித்து வைத்தால் அந்த தாசியை மந்திரம் வேண்டாமா?
இந்த அழகை பார்த்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கூட கரண்ட் பில்லு கட்டியிருப்பான்.
ஆமாண்டா, அந்த பிள்ளைய டேய் பேசுற நேரம் இல்ல. உடனே இந்த பெண்ணை நிச்சயம் பண்ணணும்.
நிச்சயதார்த்தத்தால்.